வணக்கம் சொந்தங்களே, வணக்கம் உறவுகளே. நான் உத்தமன் ஐடி பேர். அவன் என்ன பண்ணிக்கிறான்னா, மாமா பவானியில் நான் வெயிட் பண்றேன், சீக்கிரமா டாஸ்மாக்கில் இருந்து வாங்க, உங்கள் சின்ன வீட்டுக்கு போய் கட்டிங் போட்டு அத்தை ஆண்டி கூட சம்பவம் பண்ணிட்டு தூக்கலாம் வாங்க வாங்கன்னு போட்டிருக்கிறான். ஆனால் பிக்காளி பையனே, என்னடா வார்த்தை போட்டிருக்கிற? கட்டிங் கடையில் வந்தாலும் டாஸ்மாக் அங்கே பிக்காளி பையனை பாடை அடுத்து கிழிச்சு போட உத்தமன் சொல்ற அட்ரஸ் சொல்ற, வீட்டுக்கு வர உங்க அப்பா மாட்ட வந்து சொல்லிட்டு வர பிக்காளி பையன். அவன் விட்டா அடங்க மாட்டான். எந்த வீடியோ போட்டாலும் போட்டு போட்டு ஏதோ கொன்னுக்கிட்டே இருக்கிற ஆளை. ஏதோ ஒரு வீடியோ போட்டால் குஷ்டம் வந்தவன் ஏதோ போட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு வர. ஏன்டா இப்படி பாடையில் போறவனே போற பிக்காளி பையனை, பாடையில் போற நாசமா போனவனே, உனக்கு வேற வேலையே இல்லையா? கை குஷ்டம் வந்து இப்படி கமெண்ட் போட்டீங்கன்னா இந்த கமெண்ட் சைடில் வைக்கிறேன் பாருங்க அன்பு உறவுகளை. என்ன கமாண்டு சி, ஏதா இருந்தாலும் ஒரு வீடியோ போறதுக்குள்ள ஒரு கமாண்ட் அசிங்க அசிங்க அசிங்கமா போட்டுக்கிட்டு. சரி, நம்ம அந்த வீடியோ வைக்கிறேன் பாருங்க, அவனை அறுத்து கிளிங்க உத்தமன்.